ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது stories in Tamil YouTube channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள். நீங்கள் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் டச் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நாங்கள் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது Nokia. இந்த பேரை கேள்விப்படாத ஒரு ஆள் இந்தியாவில் இருக்கவே முடியாது. ஒரு காலத்தில் MOBILE உலகத்தில் தனிக்காட்டு ராஜாவாக ஆட்சி செய்த Nokia ஆண்ட்ராய்டு மற்றும் ஆப்பிள் Smartphone வந்ததுக்கப்புறம் இருந்த இடமே தெரியாமல் போயிடுச்சு. ஃபோனில் மட்டும் இல்லை, வாழ்க்கையையும் நாம் தினம் தினம் அப்டேட் ஆகிட்டே இருக்கணும் அப்படின்றது எவ்வளோ முக்கியம் அப்படின்றது நோக்கியோட வீழ்ச்சி ஒரு உதாரணம். சீக்கிரமாக அவங்களோட வீழ்ச்சியிலேருந்து மீண்டு எழுந்து திருப்பியும் ஆண்ட்ராய்டு ஸ்மார்ட் ஃபோன்கள் வரும் அப்படின்னு நாம் எதிர்பார்த்துட்டு இருந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலில் மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் நோக்கியாவை வாங்கிட்டாங்க அப்படின்ற தகவல் மட்டும்தான் நமக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் அந்த கம்பெனி Nokia லூமியா அப்படின்ற பேரில் தான் MOBILE வெளியே வர ஆரம்பிச்சது. சில நாட்களில் அது மைக்ரோசாஃப்ட் அப்படின்ற லோகோவோட தான் வெளியே வந்தது. ஆனால் திடீர்னு போன வருஷம் திருப்பியும் Smartphone சந்தையில் நுழைய போவதா Nokia அறிவிச்சது. இது பின்லாந்து நிறுவனமான ஹெச்எம்டி குளோபல் நிறுவனம் தான் அடுத்த பத்து வருஷத்துக்கு Nokia ஸ்மார்ட் ஃபோனை தயாரிக்கும் உரிமத்தை வாங்கியிருக்காங்க. இவங்க தான் அடுத்த வர பத்து வருஷத்துக்கு Nokia ஃபோனை தயாரிக்க போகிறாங்க. இந்த வருஷம் பிப்ரவரி மாதம் M W C mobile world Congress நிகழ்ச்சியில் இந்த ஹெச்எம்டி குளோபல் நிறுவனம் அவங்களோட புதிய ஸ்மார்ட் ஃபோனையும் தொழில்நுட்பங்களையும் அறிமுகப்படுத்த போகிறாங்க. இந்த MOBILE WORLD CONGRESS ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி மாதம் இல்லைன்னா பிப்ரவரி மாதத்தில் நடக்கும். இதில் ஒவ்வொரு Smartphone கம்பெனிகளும் அவங்களோட புது ஸ்மார்ட் ஃபோனையும் புது டெக்னாலஜியும் இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க. இந்த நிகழ்ச்சியில் தான் இந்த வருஷம் Nokia ரெண்டு ஃபோனை லான்ச் பண்ண போகிறாங்க. ஒன்று MIDRANGE, இன்னொன்று ஹை ரேஞ்ச். ரெண்டு ஃபோனுமே வந்து ஃபோர் ஜி டெக்னாலஜியோட வரப்போகுது. ஃபஸ்ட்டு மிட் ரேஞ்சோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸை பார்ப்போம். இந்த மிட் ரேஞ்சோட ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் வந்து five inches full H D screen, Gorilla Glass display, Snapdragon four thirty processor, two G B RAM, sixteen G B internal memory, thirteen mega pixels rear camera and five mega pixels front camera. இந்த மாதிரியான ஃபியூச்சர்ஸை மிட் ரேஞ்சில் பார்க்கலாம். அதே மாதிரி இப்போ ஹை ரேஞ்சை பார்ப்போம். Five point five inch full H D display, Gorilla Glass plus one point five gigahertz Snapdragon four thirty processor, thirty two G B internal memory, finger print சென்சாரோட rear camera sixteen mega pixels and front camera eight mega pixels. இதெல்லாம் நம்ம ஹை ரேஞ்ச் ஃபோன்லேயும் பார்க்கலாம். நோக்கியாவோட பலம் என்னென்னா, ஏற்கனவே Nokia அப்படின்ற பேர் மக்களோட மனசில் ரொம்பவே பதிஞ்சிடுச்சு. நோக்கியாவோட அந்த பலம் தான் அவங்கள திருப்பியும் திருப்பியும் Smartphone உலகத்தில் கால் வைக்க தூண்டியிருக்கு. Nokia வோட அடுத்த பலம் அவங்களோட சர்வீஸ் சென்டர்கள், அதோட சேவைகள். Nokia மொபைலோட பில்ட் குவாலிட்டியும் அதோட பேட்டரியோட லைஃப்பும் ரொம்ப அதிகம். இது வந்து யாரும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. எல்லாருமே ஏற்கனவே அவங்களோட லைஃப்பில் Nokia MOBILE யூஸ் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. பார்ப்போம் ரெண்டாயிரத்தி பதினேழு Nokia வுக்கு நல்ல வருடமாக இருக்கா இல்லையான்னு பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கூடவே உங்களோட சோஷியல் மீடியாவில் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வேறு எதை பற்றியாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ரெஸ்பாண்ட் பண்ணுவேன்.
நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.